இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜீவிக்கிறார். இயேசு ரட்சிக்கிறார். இயேசு எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் ஒரு மனிதனை விடுதலையாக்கக்கூடியவராய் இருக்கார். பிரியமானவர்களே, அருமையான பாடினார் போல கடைசி காலமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இயேசு இந்த பூமிக்கு வந்தது சத்தியமா இருக்கிறது. இயேசு இந்த பூமிக்கு ரட்சிப்பை இலவசமாய் கொடுத்தார். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். நாங்கள் கட்டுக்கதை சொல்லவில்லை, ஆண்டவருடைய வார்த்தை சத்தியத்தை சொல்ல வந்திருக்கோம். சென்னையிலிருந்து வந்திருக்கோம். எவ்வளவு வேலை இருக்கு, ஆனா அதெல்லாம் விட்டுட்டு ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்ல வந்திருக்கோம் பிரியமானவர்களே. ஏனென்று சொன்னால் இந்த ரட்சிப்பு ஒரு மனிதனுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலியமாக தான் இந்த ரட்சிப்பை ஆண்டவர் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இயேசு நமக்காக மரித்து அவர் இன்றைக்கும் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். இது இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் மறுக்க முடியாது பிரியமானவர்களே. ஏனென்று சொன்னால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிறந்த பிறகுதான் காலமே ரெண்டாக பிரிக்கப்பட்டது. கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு கிறிஸ்து பிறந்தார் என்று சொல்லி, அப்ப இந்த உலகத்துல வாழ்கிற ஒவ்வொரு மனிதனும் இயேசு பிறந்தார் என்று சொல்லி ஒவ்வொரு பிறப்பும் மரணமும் இயேசு குறித்த இயேசு கிறிஸ்துவை குறித்துதான் சாட்சியாய் நாம் கொண்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. அப்படியாக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்து கிராமங்கள் தோறும் இப்படி பட்டணங்கள் தோறும் ஆண்டவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் பிரியமானவர்களே. மனிதனை ஆண்டவர் செம்மையாக படைத்தார், எல்லாவற்றையும் படைத்தார். எல்லாவற்றையும் படைத்து மனிதனை ஆண்டு கொள்ளும்படியாக அவர் ஏதேன் என்கிற தோட்டத்துல ஆண்டவர் அப்படியே விட்டுவிடவில்லை. தோட்டத்துல வைத்து அந்த ஏதா ஆதாம் ஏவாளை பாதுகாத்தார் பிரியமானவர்களே. ஆனாலும் அவர்கள் பாவம் செய்தது நிமித்தமாக அவர்கள் தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்டார்கள். இந்த பாவம் பிரவேசித்ததுனால மனிதனுக்கு சாபம் வந்தது. அது வரைக்கும் மனிதனுக்கு சாபம் இல்லை. மனிதன் சாபம் வந்ததினால அவன் இந்த பூமியில கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது பிரியமானவர்களே. இப்படி மனிதன் தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்டு அவன் காலாகாலமாய் கஷ்டப்பட்டு அவன் எப்படியாகிலும் மறுபடியும் ஆண்டவரிடத்துல வர வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்பட்டான். ஆனாலும் பாவத்தின் நிமித்தமாக மனிதன் பாவம் செய்யும் போதெல்லாம் மிருகங்களுடைய ரத்தத்தை பலி செலுத்தி எப்படியாகிலும் பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவன் எவ்வளவோ பிரயாசப்பட்டான் பிரியமானவர்களே. ஆனாலும் அந்த பாவமானது மறைக்கப்பட்டதை கண்டு அல்லாமல் அது மன்னிக்கப்படவில்லை.
ஒரு பரிசுத்தமுள்ள ரத்தம் இந்த பூமியில தேவைப்பட்டது பிரியமானவர்களே. நாங்கள் அறிவிக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வானத்தையும் பூமியையும் சகலத்தையும் படைத்த ஆண்டவர் இந்த பூமிக்கு மனுஷன் பாவம் செய்து காலாகாலமாக நரகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறானே என்று சொல்லி ஆண்டவர் கிருபையாய் மா-, மாமிசத்தில நம்மை போல மனிதனாய் இந்த பூமியில அவர் பிறந்தார் பிரியமானவர்களே. அவர் பிறந்து இந்த அவர் பிறந்தது மாத்திரமல்ல, அவர் நமக்காக ரட்சிப்பை கொடுத்தார் பிரியமானவர்களே. அவர் பிறந்து இன்றைக்கும் அவர் நம்மோடு ஜீவித்துக் கொண்டிருக்கிறார் பிரியமானவர்களே. அந்த மனிதன் எப்படியாகிலும் மறுபடியும் பரலோக ராஜ்யத்துக்கு போக வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் மறுபடியுமாய் அவனை அவருடைய சொந்த ரத்தத்தினாலே மீட்டுக் கொண்டார் பிரியமானவர்களே. இப்படியாக ஆண்டவருடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் இந்த பூமியில நிறைவேறி கொண்டிருக்கிறது. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், என்ன இவங்க ஒரு மாதிரி இங்க டான்ஸ் ஆடுறாங்க, பாட்டு பாடுறாங்கன்னு சொல்லி. ஆனா நாங்கள் அறிவிக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பாருங்க, நம்ம சரீரத்துல மூன்று ஆள் தத்துவம் இருக்கு பிரியமானவர்களே. ஒன்று ஆவி, ஒன்று ஆத்துமா, ஒன்று சரீரம். பாருங்க, ஆவி ஆண்டவரிடத்துல போய்விடும், சரீரம் மண்ணுக்கு போயிடும். ஆனா இந்த ஆத்துமா இந்த பூமியில நாம நன்மை எது செய்கிறோமோ தீமை எது செய்கிறோமோ அந்த நியாய தீர்ப்பு நமக்கு கொடுக்கும் பிரியமானவர்களே. அதனாலதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னாரு, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது என்று சொல்லி. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான் இந்த பூமியில அவரே சத்தியமும் வழியும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கார் பிரியமானவர்களே. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே சகோதரியே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பாருங்க, உனக்காகவும் எனக்காகவும் கல்வாரி சிலுவையில அவர் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு உங்களுடைய மீறுதல் நிமித்தமாக என்னுடைய மீறுதல் நிமித்தமாக பாவம், சாபம், வியாதி இதிலிருந்து விடுதலை அளிக்கக்கூடியவராய் இயேசு இந்த பூமியில வெளிப்பட்டார் பிரியமானவர்களே. ஒருவேளை நீங்கள் வியாதியில கஷ்டப்படலாம், இல்ல சாபத்துல இருக்கலாம், இல்ல மரண தருவாயில இருக்கலாம், இல்ல குடியில நான் க-, கட்டப்பட்டு இருக்கேன், குடியிலிருந்து எனக்கு விடுதலை கொடுக்கலாம். இப்படி பல விதமான குடும்பத்துல தாய் தகப்பனுக்கு பிள்ளைங்க கீழ்ப்படியாம இருக்காங்க, குடும்பத்துல திருமணமாகவில்லை, என்னுடைய த-, பிள்ளைகளுக்கு திருமணமாகவில்லை என்று சொல்லி இப்படி நீங்க பல விதத்துல கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் நாங்கள் அறிவிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீங்கள் விசுவாசித்து வருவீர்களானால் இயேசு உங்களை விடுதலையாக்குவார் பிரியமானவர்களே. வேதம் சொல்கிறது, வருத்தப்பட்டு பாவபாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி. கடைசி காலமா இருக்கிறது. ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் இந்த பூமியில நிறைவேறி கொண்டிருக்கு பாருங்க. இந்த இருபத்தி இர-, இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதத்துல இன்னைக்கு